Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்பொழுதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். பிரியமானவர்களே, இங்க நம்ம யாரை பத்தி பார்க்கிறோம் என்றால் தானியேலை பற்றி பார்க்கிறோம். தானியேல் தேவனுக்கு மிகவும் பிரியமானவனாக இருந்தார். ஆகையினால் அவருக்கு தேவனிடத்திலிருந்து அவருடைய ஜெபத்துக்கு பதில் உடனே வந்தது. பாருங்களேன், அவர் ஜெபிக்க தொடங்கின பொழுதே ஆண்டவர் அவருக்கான கட்டளையை தேவ தூதரிடத்தில் பதிலை அனுப்பியிருக்கிறார். பிரியமானவர்களே, ஏன் தாவீது மிகவும் பிரியமானவன்? எதனால தாவீதினுடைய ஜெபம் உடனே கேட்கப்பட்டது என்று நாம் பார்க்கலாமா? தானியேல் 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். தானியேல் ஆகிய நான் எருசலேமின் பால் கடிப்புகள் நிறைவேறி தீர 70 வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோடே சொல்லிய வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களால் அறிந்து கொண்டேன். 3வது வசனம். நான் உபவாசம் பண்ணி இரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து. பிரியமானவர்களே, தானியேல் தனக்காக தேவனை தேடவில்லை. எருசலேம் மக்களின் பால் கடிப்புகள் எத்தனை வருஷ காலம் கழித்து நிறைவேறும் என்று சொல்லி அவர் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகங்களை வாசித்து அதிலிருந்து அந்த பதிலை அவர் அறிந்து கொண்டார். ஆகையினால் அவர் ஒரு முடிவு எடுத்தார். இஸ்ரவேலின் ஜனத்திற்காக திறப்பிலே நின்று ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி தன்னை ஒடுக்கி உபவாசித்து ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து பாவ அறிக்கை ஜெபம் செய்து அவருடைய கட்டளைகள் கற்பனைகள் எல்லாவற்றையும் கை கொண்டு ஜெபிக்கிறார். பாருங்களேன், எவ்வளவு அழகான ஒரு ஃபார்மேட் கொடுத்திருக்காங்க. அவர் உபவாசித்து ஜெபிக்கிறார். அதற்கு பின்பதாக அவர் இடைவிடாது ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் தானியேல் தேவ சந்நிதியில் தேவ சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டே இருந்தார். பாவ அறிக்கை ஜெபம் செய்கிறார். ஆண்டவருடைய கட்டளைகளை எல்லாம் கை கொள்கிறார். இப்படி எல்லாம் பண்ணா ஆண்டவரிடத்திலிருந்து ஜெபத்திற்கு உடனே பதில் வரும். பாருங்களேன், தானியேல் மிகவும் பிரியமானவன் என்று கருதப்பட்டார். அதனாலதான் அவருக்கு அவருடைய ஜெபத்துக்கு உடனே பதில் வந்தது. இன்றும் ஏன் நம்மளுடைய ஜெபத்துக்கு உடனடி பதில் வரவில்லை? நாம் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்கிறோமா? நாம் தினமும் எழுந்தவுடன் தேவ சமூகத்தில் நாம் நிற்கிறோமா? இல்லைன்னா நம்ம கையில இருக்கிற அந்த போனை எடுத்து நோண்டிட்டு இருக்கிறோமா? பிரியமானவர்களே, இப்ப எல்லாமே இந்த உலகமே இந்த ஒரு கையில உள்ள போனில் அடங்கி விட்டது அல்லவா? ஆண்டவருக்கு என்று நேரம் ஒதுக்கினோமா நாம?
இதெல்லாம் நம்ம பண்ணாம என்னோட ஜெபம் மாத்திரம் கேட்கப்படவில்லை என்று சொன்னால் அதனால் பயன் என்ன? அது நியாயமான காரியமா? நாம் இரவும் பகலும் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களுடைய காரியத்தில் தேவன் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ என்று வாசிக்கிறோமே. சற்று அந்த மொபைலை ஒதுக்கி வைத்து விட்டு காலையிலே எந்திரிச்ச உடனே அந்த பரிசுத்த அந்த முதல் மணி நேரத்தை தேவனுக்கு என்று நாம் கொடுக்க வேண்டும். தானியேல் அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்தார். இன்றும் நாமும் நமக்காக ஆண்டவரை தேடாமல் நம் மக்களுக்காக, நம் தேசத்தின் மக்களின் பாவத்தை நம்மளுடைய பாவமாக எடுத்து தேவனை நானும் என் மக்களும் பாவம் செய்தோம் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நாம் பாவ அறிக்கை ஜெபம் செய்ய நாம் அழைக்கப்படுகிறோம். தானியேல் அப்படிதான் செஞ்சார். தனக்காக அல்ல, இஸ்ரவேலின் மக்களின் பாவத்தை எல்லாம் அவர் ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லி பாவ அறிக்கை ஜெபம் ஏறெடுக்கிறார். பிரியமானவர்களே, அது மட்டுமல்லாமல் அவர் உபவாசித்து ஜெபம் பண்ணுகிறார். நாமும் உபவாசித்து ஜெபம் பண்ண அழைக்கப்படுகிறோம். நம்முடைய காரியங்களுக்காக உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால் ஆவிக்குரிய உலகத்திலேயே ஒரு அசைவு ஏற்படுகிறது. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண உலக மக்களே ஏதாவது ஒரு சின்ன காரியம்னா அது அரசாங்கத்திடம் கன்வே பண்றதுக்காக உடனே என்ன பண்ணிருந்தாங்க, உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை நடத்திருந்தாங்க. உடனே என்ன ஆகுது, அரசாங்கம் தன்னுடைய கவனம் அவங்க மேல திரும்புது. ஏன்னா அதனால நிறைய பாதிப்புகள் வருகிறது, பொதுமக்களுக்கு இடையூறுகள், இந்த மாதிரி அதுக்கு பின்பதாக நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. உடனே அரசாங்கம் அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நேராக திரும்புவதை போல நாம் உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது நம்மை நாமே ஒடுக்கி நம்ம அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த உணவை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி ஜெபிக்கும் பொழுது ஆவிக்குரிய உலகமும் நம்மளை அப்படிதான் பார்க்கிறது. நம்மளுடைய தேவ தூதர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? நம்மளுடைய ஜெப விண்ணப்பத்தை அவங்க கொண்டு போய் ஆண்டவரிடத்தில் சேர்க்கிறார்கள். பிரியமானவர்களே, தானியேல் 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், இப்படி நான் சொல்லி ஜெபம் பண்ணி என் பாவத்தையும் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தையும் அறிக்கையிட்டு என் தேவனுடைய பரிசுத்த பர்வத்துக்காக என் விண்ணப்பத்தை என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பதாக செலுத்தி கொண்டிருந்தேன். அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே முதல் தரிசனத்தில் நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல் வேகமாய் பறந்து வந்து அந்தி பலி நேரமாகிய வேளையிலே என்னை தொட்டான். அப்பொழுதுதான் அவன் சொல்லுகிறார், தானியேலே, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை உனக்கு அறிவிக்க வந்தேன் என்று சொல்லி அந்த தேவதூதன் சொல்லுகிறார்.
அவர் என்ன பண்ணாரு? அவருடைய பாவத்தையும் அவர் ஜனமாகிய தன் ஜனமாகிய இஸ்ரவேல் மக்களின் பாவத்தையும் கூட அவர் அறிக்கை செய்து ஜெபம் பண்ணினார். இன்றைக்கும் நாமும் அப்படிதான். நம் பாவத்திற்காகவும் நம் மக்களின் பாவத்திற்காகவும் தெய்வ சமூகத்தில் பாவ அறிக்கை ஜெபம் ஏறெடுத்தோம் என்றால் நாம் தான் தேவன் கண்ணுக்கு முன்பதாக பிரியமான குமாரன் குமாரத்தி ஆவோம். அவருக்கு பிரியமா இருக்கிற வழி நாம் தேட வேண்டும் பிரியமானவர்களே. உலகத்தை அல்ல, உலகத்தை திருப்திப்படுத்துவதற்கல்ல, உலக மக்களை திருப்திப்படுத்துவதற்கல்ல, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய பார்வைக்கு முன்பதாக நான் எப்படி இருக்கிறேன்? நான் அவரை ப்ளீஸ் பண்றேனா? அவருடைய கண்ணுக்கு முன்பதாக நான் பிரியமானவன் பிரியமானவள் என்று பெயர் பெறுவதற்கு நான் என்ன செய்கிறேன்? இன்றைக்கும் நாம் தானியேலை போல ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். அப்படி செய்தோம் என்றால் நாம் ஆண்டவருக்கு முன்பதாக பிரியமானவன் என்ற பெயரை நாம் பெறலாம். நமக்கான ஜெபத்திற்கான பதில் வேகமாக நம்ம நோக்கி பறந்து வரும். பிரியமானவர்களே, நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? இடைவிடாத ஜெபம், இடைவிடாத ஜெபம் பண்ண வேண்டும். உபவாசித்து ஜெபம் பண்ண வேண்டும். பாவ அறிக்கை ஜெபம் பண்ண வேண்டும். கட்டளைகளை எல்லாம் கை கொள்ள வேண்டும். கற்பனைகளும் ஆண்டவருடைய கட்டளைகள் எல்லாம் நாம் கை கொள்ள வேண்டும். இந்த 4 காரியத்தை நாம் செய்வோமானால் தேவனுக்கு முன்பதாக பிரியமானவன் என்ற பெயரை நாம் பெறலாம். நம்மளுடைய காரியங்கள், நம்முடைய தேவைகளும் எதுவா இருந்தாலும் அதை உபவாசித்து நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். பாவ அறிக்கை ஜெபம் செய்ய நாம் அழைக்கப்படுகிறோம். நம்மளுடைய பாவத்தை ஆண்டவருக்கு முன்பதாக நாம் மறைக்கவே முடியாது. அவைகளை அறிக்கை செய்து அதை விட்டு விட்டோம் என்றால் நாம் கர்த்தருக்கு முன்பதாக இரக்கத்தை பெறுவோம். தேவனுடைய இரக்கத்தை எவன் ஒருவன் பெறுகிறானோ அவனுக்கு தான் அந்த ஜெபத்திற்கான பதிலும் வரும். பிரியமானவர்களே, பிரேயர் பண்ணலாமா? அன்பின் தகப்பனே, எங்களோடு ஒரு அழகான அப்பா வசனத்தின் மூலமாக பேசுனீங்கப்பா. தானியேல் உம்முடைய பார்வைக்கு முன்பதாக எப்படி மிகவும் பிரியமானவனாக இருந்தாரோ அதே மாதிரி நாங்களும் உமக்கு முன்பதாக பிரியமானவர்களாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் உபவாசித்து ஜெபிக்க, இடைவிடாது ஜெபிக்க, நம்முடைய கற்பனைகள் எல்லாம் கை கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. பாவ அறிக்கை ஜெபம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்மை நோக்கி உம்மை மாத்திரம் பிரியப்படுத்த இந்த உலகத்தில் நாங்கள் வாழ உதவி செய்யுங்கப்பா. மனுஷர்களை அல்ல ஆண்டவரை, உம்மை மாத்திரம் பிரியப்படுத்த எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்களுக்கு நீங்க கற்றுத்தாங்க ஆவியானவரே. பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்கு இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் மிகவும் பிரயோஜனமாக இருந்தென்றால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் நீங்க இதை ஷேர் பண்ணுங்க. ஆண்டவருடைய வார்த்தை மகிமைப்படட்டும். நாம் சிறுகவும் தேவன் பெருகவும் வேண்டும். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you.